நான்வெஜ்ஜுக்கே டஃப் ஃபைட் கொடுக்குற நம்ம சோயா சங்க்ஸோட டிக்கா மசாலா இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சோயா சங்க்ஸை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி கொதிக்கும் போது இந்த சோயா சங்க்ஸை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிட்டு இறக்கிடுங்க. இது நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சோயா சங்க்ஸில் சில மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் சால்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், மல்லித்தூள், அரை table spoon black pepper powder, ஒரு table spoon Kashmiri chilli powder, ஒரு table spoon chicken sixty five powder, அரை கப் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இது எல்லாமே நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா இந்த சோயா சங்க்ஸில் ஊற விட்டுடலாம் ஒரு அரை ஹவருக்கு. அரை ஹவர் கழித்து கொஞ்சம் பேனில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இந்த சோயா சங்க்ஸ் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம், ஷாலோ ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ இதில் ஒரு வெங்காயம் சும்மா பெருசு பெருசாக நறுக்கி ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு அரை கேப்சிகம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். குடமிளகாவும் நல்லா பெருசு பெருசாகவே வெட்டி போட்டுக்கலாம். இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் அதில் ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா நறுக்கி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோன்னே நம்ம ஒரு table spoon ginger garlic paste add பண்ணிக்கலாம். ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் இது வதக்கலாம். அப்புறம் ஒரு தக்காளி எடுத்து நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு நிமிஷம் இது நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் நேரம் வதங்கிட்ட அப்புறம் இதில் ஒரு அரை teaspoon Kashmiri chilli powder add பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மசாலாவில் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சோயா சங்க்ஸை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்ச நேரம் பெரட்டி விட்டுட்டு இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கிரேவியாக வேணுமோ அவ்வளோ நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது கடைசியாக கொஞ்ச நேரம் பாயில் பண்ண விட்டுடலாம். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இது பாயில் ஆனால் போதும். அவ்வளோதாங்க, சூப்பரான soya chunks tikka masala ready ஆயிடுச்சு. எப்பவுமே சோயா வச்சு ஏதாவது டிஷ் செஞ்சால் அதுக்குள்ளே மசாலாவே இறங்காமல் ரொம்ப சப்புன்னு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த டிஷ் அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா நம்ம சோயா சங்க்ஸை நல்லா மசாலால ஊற வச்சிருக்கோம். அதனால மசாலா உள்ள வரைக்கும் இறங்கி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்கள் வீட்டில் சோயா யாருக்காவது பிடிக்கலன்னா கூட இது விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய் பாய்.